மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
காங்கிரஸ் வாக்கு வாங்கினதுலயோ தற்காலிகமா வெற்றி பெற்றதுலயோ எங்களுக்கு எந்த வேதனையும் இல்லை, அதுல எங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனா பாஜக வென்றதுதான் வேதனையா இருக்குன்னு பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைஞ்ச நிலையில நேற்று முன்தினம் கேரள மாநில சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்குச்சு. மதுபான பார்கள்ல முறைகேடு நடந்திருக்கிறதா கூறி எதிர்க்கட்சியான காங்கிரஸ் சட்டசபையில விவாதத்தை கிளப்பியிருந்துச்சு. நேற்று இரண்டாவது நாள் சட்டசபை கூட்டத்துல நாடாளுமன்ற தேர்தலில் கேரளாவுல சிபிஎம் கூட்டணி தோல்வி அடைஞ்சதற்கு பொறுப்பேற்று முதல்வர் பினராயி விஜயன் ராஜினாமா செய்ய வேணும்னு எதிர்க்கட்சியான காங்கிரஸ் வலியுறுத்தியிருக்காங்க. அதற்கு பதிலளிச்ச முதல்வர் பினராயி விஜயன் பேசுறப்போ, தேர்தல் தோல்விக்காக ராஜினாமா செய்ய வேணும்னு சொல்லிக்கிட்டு யாரும் வர வேண்டாம். 1980ல தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைஞ்ச எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக அடுத்து வந்த சட்டசபை தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றுச்சு. 2019 தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பெரும் வெற்றி பெற்றுச்சு. அதன் பின்னர் நடந்த சட்டசபை தேர்தலில் சிபிஎம் கூட்டணி வென்றுச்சு. அது உங்களுக்கு நினைவிருக்கலாம். என்ன அடிப்படையில முதல்வர் ராஜினாமா செய்ய வேணும்னு சொல்றீங்க? காங்கிரஸ் முதல்வர் AK Antony 2004 ராஜினாமா செஞ்சது தேர்தலோட சீட் குறைஞ்சதுனால இல்ல, காங்கிரஸோட அமைப்பு ரீதியான ஏற்பட்ட பிரச்சனை தான் காரணம்னு உங்க அனைவருக்கும் நல்லாவே தெரியும். சிபிஎம் கூட்டணிக்கு எதிராக மக்கள் செயல்பட்டதா நினைக்க வேண்டாம். Modi யை மாற்ற வேண்டும்னு கேரள மக்கள் நினைச்சாங்க. அதுக்காக காங்கிரஸ் கூட்டணியை மாற்றா மக்கள் நினைச்சாங்க. இடது ஜனநாயக முன்னணிக்கு எதிரானதுன்னு நீங்க கருதக்கூடாது. நான் சொன்னதுல உண்மை இருக்காங்கிறத மட்டும் ஆராய்ந்து பாருங்க. நீங்க வாக்கு வாங்கினதுலயோ நீங்க தற்காலிகமா வெற்றி பெற்றதுலயோ எங்களுக்கு எந்த வேதனையும் இல்லை, அதுல எங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனா பாஜக வென்றதுதான் வேதனையா இருக்கு. நாங்களும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய விஷயம் பாஜக ஒரு தொகுதியில வென்றது எப்படிங்கிறத பற்றி தான். பெரிய வெற்றியை அடைஞ்ச காங்கிரஸ் கூட்டணியான யூடிஎஃப்க்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சது எப்படின்னு ஆராய்ஞ்சு பாருங்க. வெற்றி கிடைச்சிருச்சுன்னு அதிக அகங்காரம் கொள்ள வேண்டாம். பல இடங்கள்லையும் உங்களுக்கு ஆதரவளிச்ச சக்திகள் திருச்சூர்ல உங்க கூட நிற்கவில்லை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.